அனைவருக்கும் வணக்கம். மாமனிதர் சிவராம், தாரகை சிவராம் அவருக்கு வழங்கப்பட்ட இந்த அங்கீகாரத்தை அவருடைய குடும்பத்திற்கு அறிய தந்திருந்தோம் கடிதம் மூலமாக ஏற்கனவே. இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சில விடயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆங்கிலத்திலே முதலே கதைத்தபடியால் சிவராம் அவர்களை பற்றி, அதற்கு முன்னர் தமிழர் தகவல் நடுவத்தை பற்றி, மறைந்த சாட்டர்டே ரிவ்யூ ஆசிரியர் சிவநாயகம் ஐயா அவர்களோடு நாங்கள் குறிப்பிட்ட காலம் பயணித்திருக்கின்றோம். சிவராமம் அவரோடு பயணித்திருக்கின்றார். அவருடைய பங்களிப்பு என்பது இந்த டிஐசியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம் 80களிலே ஆழமாக அவர் பணிபுரிந்திருக்கின்றார். பிறகும் தொடர்ச்சியாக ஊடகத்துறையிலே அவர் பணியாற்றி வந்தார். அவருடைய பாதையிலே தமிழர் தகவல் நடுவத்தை அடுத்த கட்டத்துக்கான ஆவணப்படுத்தல் வேலைகளிலே பிரித்தானியாவிலிருந்து வரதகுமார் அவர்கள் முன்னெடுத்திருந்தார். அவருடைய பெயராலே வழங்கப்படுகின்ற அந்த நினைவு விருது சிவராம மாமனிதர் சிவராம் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானது. அதற்கு முதலில் அந்த நிறுவனத்திற்கு நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்ததாக சிவராம் அவர்களை பற்றிய சில குறிப்புகளை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவராம், இன்றைய மனித உரிமை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிவராம் அவர்கள் ஒரு ஊடகவியலாளராக ஒரு போராட்டத்தினுடைய வரலாற்றை, தேவையை, புவிசார் அரசியலை கையாளுபவராக, இராணுவ விடயங்களை கையாளுபவராக அவர் இருந்திருந்தார். ஆனால் அதற்கு அப்பாலும் அவர் பல வேலைகளை புரிந்திருக்கிறார். அந்த வேலைகள் அனைவரும் அறிந்தவையும் அல்ல. அதனால்தான் அவர் மாமனிதராகினார். அவர் இறுதி வரை வெளிநாட்டிலே வந்திருந்திருக்க முடியும், இங்கே வந்திருக்க முடியும், இங்கே இருக்கின்ற ஊடகங்களிலே பணிபுரிந்திருக்க முடியும். உண்மையில் 2004 மாவீரர் நாள் வன்னியிலே நடைபெற்ற பொழுது தேசிய தலைவரை சிவராம் அவர்கள் சந்தித்துவிட்டு எனக்கு தொலைபேசி ஊடாக பேசுகிற பொழுது ஒரு விடயத்தை சொன்னார். தேசிய தலைவர் அவருடைய கையை பிடித்து, தயவு செய்து கொழும்பில் இருக்க வேண்டாம், நீங்கள் உங்களை நாங்கள் இங்கே வைத்து பாதுகாக்க முடியும், ஆனால் இங்கே இருந்து நீங்கள் செய்கின்ற வேலை உங்களால் செய்ய முடியாது அந்த பணியை. ஆகவே தயவு செய்து வெளிநாட்டுக்கு போய்விடுங்கள் விரைவாக என்று தலைவர் கேட்கின்ற பொழுது அவருடைய கையை பிடித்து கொண்டு கேட்கின்றார். இரண்டு கைகளையும் தன்னுடைய கைகளால் பற்றியவாறு கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது அவருக்கு பின்னே ஒரு பக்கத்திலே பொட்டம்மான், மற்ற பக்கத்திலே தமிழ்ச்செல்வன். இந்த இரண்டு பேரும் பின்னுக்கு நின்று கொண்டு கண்ணை காட்டுகிறார்கள், ஆம் என்று சொல்லுங்கள் என்று. அப்பொழுது சிவராம் சொல்லுகிறார், நான் அப்படி போக போவதில்லை, நான் கொழும்பில் இருந்து தான் தொடர்ந்து பணியாற்றப் போகிறேன் என்று சொல்லுகின்றார். அதற்கு பிறகு அவருக்கு கடுமையான வலியுறுத்தல் நாங்களும் அவருக்கு சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்போது அவர் சொன்னார், சுயாதீனமாக செயற்படுகின்ற ஒரு தளத்திலே தான் தன்னால் பணியாற்ற முடியும். தமிழ்நெட்டுக்கு அந்த வசதி இல்லை. நாங்கள் சுயாதீனமாக செயற்படுகின்ற ஒரு ஊடகம், எங்களோடு எங்களிடம் வளம் இல்லை, நிதி இல்லை அவரை வைத்து வெளிநாட்டிலே அவருக்குரிய தளத்தை கொடுப்பதற்கு. ஆகவே தான் பிரித்தானியாவிலே வந்து இங்கே இருக்கின்ற சில ஊடக நண்பர்களோடு பேசி சுயாதீனமாக இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்ப்போம். அப்படி அவர் வந்து கதைத்த பொழுது அந்த சுயாதீனம் கிடைக்கவில்லை. அந்த சுயாதீனம் கிடைக்காதபடியால் தான் அவர் தேசிய தலைவர் விரும்பியதைப் போல வெளிநாட்டில் இருந்து பணியாற்ற முடியாமல் போனது. அதனால் தான் அவரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இல்லாதுவிட்டால் இன்றும் எங்களோடு சிவராம் இருந்திருப்பார். அப்படியான பல நினைவுகள் நம்மிடம் இருக்கின்றது. மிகவும் உரிமை எடுத்துக்கொண்டு இந்த போராட்ட அரசியலிலே பயணித்தவர். அது பல பல ஆழமான விடயங்கள் இருக்கின்றன. அவரிடமிருந்து எங்களுக்கு வந்து கொண்டிருந்த மின்னஞ்சல்கள், அந்த மின்னஞ்சல்களிலே சொல்லப்பட்ட விடயங்கள் பல எங்களிடம் இருக்கின்றன. எதிர்காலங்களிலே அதை மக்களுக்கு முன்னோர் கொண்டு வருவோம். அப்பொழுது விளங்கும் இந்த போராட்டத்தின் ஆழம் என்ன, இந்த போராட்டத்துக்கு பின்னால் இன்னும் புரியாது இருக்கின்ற பல விடயங்கள் என்ன, இந்த போராட்டத்துக்கு உள்ளே இருந்து மேற்கொள்ளப்பட்ட துரோகங்கள் என்ன என்று பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த சுயாதீனத்தன்மை என்பது மிக முக்கியமானது. சுயாதீனம் என்பது, அதாவது ஒரு ஊடகங்களிலே பணியாற்றுகின்ற பொழுது அந்த சுயாதீனத்தை மதித்தவர் தான் தேசிய தலைவர். ஆனால் அந்த சுயாதீனத்தை புலம்பெயரிலிருந்து அவருடைய கட்டமைப்பில் இருந்தவர்களே மதித்தது கிடையாது. இது சிவராமினுடைய வாழ்வதற்கு உதாரணம். அது வெளியில தெரியாத பல விடயங்கள். ஆனால் அந்த சுயாதீனத்தை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதிலே சிவராம் தன்னுடைய வாழ் முழுவதும் பங்காற்றினார். அது மட்டுமல்ல, மனித உரிமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் சாதாரண பிறவிகள் அல்ல, அவர்களுக்கு மிகவும் அழுத்தமான ஆபத்தான விடயங்களை எதிர்கொள்ளுகின்றவர்கள் என்ற வகையிலே அவர்களுக்கான உரிமைகளுக்காக அவர் மிகவும் பாடுபட்டார். அதற்காக பத்திரிகையாளர்களுக்கான நிறுவனங்களை உருவாக்கினார். அவர்களுக்கான வளப்படுத்தல்களை மேற்கொண்டார். சிவராம் அவர்கள் இருந்த காலத்திலே தான் இலங்கையிலே பத்திரிகையாளர்கள் அதுவும் மிகவும் ஆபத்தான சூழலிலே கூட மிகவும் துணிகரமாக செயற்படக்கூடிய இருந்தது. அதற்கு காரணம் அவருடைய உரிமைகள் பற்றி சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய மனித உரிமை நிறுவனங்கள், ஊடகத்துறை சார்ந்த நிறுவனங்களுக்கெல்லாம் என்னென்ன விடயங்கள் அவ்வப்போது சொல்லப்பட வேண்டுமோ அவ்வளவும் திரை மறைவிலிருந்து சொல்லப்படுகின்றவராக சிவராம் அவர்கள் பணியாற்றியிருந்தார். அது மட்டுமல்ல, தமிழீழத்திற்கான ஒரு ஊடக கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வன்னியிலே சென்று அதற்காக ஆழமாக பணியாற்றி அதிலே கூட அவர் உரையாற்றியிருந்தார். அதனுடைய அங்குரார்ப்பண நிகழ்விலே அந்த உரை கூட இன்று எங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு தொலைந்து விட்டது. அவர் மேற்கொண்ட அந்த உரை வன்னியிலே. இப்படி பல விடயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இறுதியிலே அவருடைய கொலை நடந்த பொழுது அந்த கொலை கூட அவர் விரும்பியவாறு தான் நடந்திருந்தது. அதாவது தனக்கு ஏதும் நடக்கப் போகின்றது என்றால் அவர் ஒன்று சொன்னார், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல, இன்று அவருடைய பெயராலே இந்த விருது வழங்கப்படுகின்றது. அவர் எனக்கு என்ன சொன்னார் என்றால், தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு கிடைத்த மிகப்பெரிய அதி உயர் கௌரவமாக தான் நினைப்பது, இந்த தலைவன் என்னுடைய கையை பிடித்து கேட்டுவிட்டான், கொழும்பிலே இருக்காதே, இங்கே வந்திருக்கலாம், ஆனால் இங்கே இருந்து உன்னுடைய வேலையை செய்ய முடியாது, வெளிநாட்டிலே போய் இரு என்று சொல்லி என்னிடம் கேட்டான். அவர் கேட்டான் என்று தான் சொல்லுவார். ஏனென்றால் அவர் மட்டக்களப்பு தமிழை கதைக்கின்ற பொழுது அன்பாக கதைப்பார். அந்த தலைவனின் கையை பிடித்து இப்படி கேட்டதே என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைத்த பெரிய கௌரவம், இதை விட எனக்கு நீ ஒரு கௌரவமும் தேவையில்லை என்று சொன்னார். ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்வு, அந்த மாமனிதனுடைய வாழ்வு என்பது மிக முக்கியமானது. இன்று அண்மையிலே அவரோடு பயணித்த ஒரு ஊடகவியலாளர், எங்களுக்கும் வேலை செய்தவர், அவருடைய 25வது நிகழ்வை கனடாவிலே நிமலராஜன் இந்த செம்மணி படுகொலை களத்தை பற்றிய செய்திகளை உலகத்துக்கு வெளிக்கொண்டு வந்தவர் இந்த நிமலராஜன். அவர் சிவராமுடைய மிக நெருங்கிய ஒரு நண்பர். அவருடைய இழப்பு என்பது சிவராமை சரியாக பாதித்திருந்தது.
அவருடைய 25வது நினைவு வந்து கனடாவிலே ஒரு நிகழ்வாக நடத்தப்பட்டது இந்த வருடம் ஆரம்பத்திலே. அதிலே பலரும் ஒன்று கூடியிருந்தார்கள். அப்பொழுது முதல் முதலாக சிவராம் அவர்களுடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் ஒரு பொது மேடையிலே கூப்பிட்டு கௌரவிக்கப்பட்டார்கள். அது ஒரு மிக முக்கியமான விடயமாக எங்களுக்கு பட்டது. நிமலராஜனுடைய குடும்பத்தோடு சிவராமுடைய குடும்பம் இணைந்து அங்கே அந்த நிகழ்விலே பங்கேற்றிருந்தார்கள். நீங்கள் இணைய ஊடகங்களிலே, இணைய தளங்களிலே, யூடியூப்லேயே அதை பார்க்கலாம். அப்படியாக அந்த குடும்பத்தினருக்கு, அவரின் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக நிமலராஜனுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலே அவர் கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் தன்னுடைய தகப்பன் செய்த தியாகத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை அந்த கூட்டத்திலே பார்த்து அவர்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்பட்டிருக்கும். அதை போன்ற திருப்தி இந்த விருதிலே சிவராம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, சிவராம் அவர்களுடைய மனைவிக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக தமிழர் தகவல் நடுவத்திற்கு என்னுடைய நன்றிகள். வணக்கம்.